Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani விஜயனின் வணக்கம். வரலாறு தெரியாதவர்களெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொறுப்புகளில் இருக்கிறார்கள். அதாவது வரலாறு தெரிஞ்சவங்கள ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா வரலாறு தெரிஞ்சனா தன்னை பற்றிய உண்மைகள்லாம் தெரியுமோன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயத்திலே வந்து அது மாதிரி ஆளுகளை சேர்க்கறதில்ல. ஒரு ஒரு உதாரணம், அதாவது கௌதமியை வந்து கொள்கை பரப்பு துணை செயலாளர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. கௌதமிக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சம்பந்தம்? அது மாதிரி காயத்ரி ரகுராம் காயத்ரி ரகுராம் சினிமாவிலேருந்து வந்து அது அதை விட்டுட்டு இப்போ அரசியலில் இருக்காங்க. பாரதிய ஜனதாவில் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. அங்கே சில அரசியல், அங்கே உள்ளுக்குள்ளே ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியல்னால் வெளியே வந்தாங்களா என்ன தெரியல. அதிமுக வந்திருக்காங்க. அவங்களுக்கு மாநில மகளிர் அணி துணை செயலாளர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது நடன இயக்குனர் ரகுராம், அது பெரிய குடும்பம், கேபி கே சுப்பிரமணியம் குடும்பத்தில் வந்து வந்தவங்க இவங்கெல்லாம். அந்த எம்ஜிஆர் வந்து குருவாக நினச்சவர், எம்ஜிஆருக்கு வந்து ஆலோசகர், எம்ஜிஆர் ஜானகி அம்மாள் திருமணத்தை நடத்தி வைத்தவர் கே சுப்பிரமணியம். அந்த அந்த குடும்பத்து வாரிசுகள் அது ரகுராம் ஒருத்தர். அந்த ரகுராம் வந்து அவருடைய மகள் காயத்ரி காயத்ரி ரகுராம், ரகுராம் கிரிஜா. அதாவது கிரிஜாவும் அவங்களும் டான்ஸ் மாஸ்டர் தான், ரகுராமும் டான்ஸ் மாஸ்டர் தான். அவங்களோடலாம் பழகியிருக்கேன், பேசியிருக்கேன். அது வந்து அது அந்த அந்த குடும்பத்தினுடைய பாரம்பரியம், அந்த விஷயமே வேறு. அந்த குடும்ப பாரம்பரியத்தில் வந்துட்டு இப்படி அரசியலில் வந்து ஏன் இப்படி இந்த அம்மா இப்படியெல்லாம் வந்து, அதாவது வரலாறு தெரியாததெல்லாம் வந்து உள்ள சமூக வலைத்தளங்களை வந்து அவங்க பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து எதிர் விமர்சனம் வந்துச்சுன்னா அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்லக்கூட அவங்களுக்கு தெரியல. அதுக்கு என்னென்னமோ, அதாவது அந்த அந்த லாங்குவேஜே வித்தியாசமாக இருக்குது. இவங்க அந்த குடும்பத்தில் இருந்தவங்களை இப்படியெல்லாம் எழுதுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. அந்த மாதிரி அப்படி ஆளுகள் அப்படித்தான் வந்து அதிமுகவில் வந்து அவங்களெல்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க. அதாவது ராமராஜன் வந்து இன்றைக்கி கிராமங்கள் கிராமங்கள் பக்கம் போனான்னா ராமராஜனுக்கு இருக்கிற செல்வாக்கே வேறு. அதாவது ஓட்டு வங்கி வந்து அதிமுகவோட ஓட்டு வங்கிக்கு பலம் சேர்க்கிற முக்கியமானவர் வந்து ராமராஜன். அது ஜெயலலிதா வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஜெயலலிதா வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு தேவையான உதவிகளை செய்து, அவர் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி முடியாமல் இருந்த டைமில், அதாவது மோசமான கண்டிஷனில் இருந்தப்போ ஜெயலலிதா நேரில் போய் பார்த்து ஆறுதல் சொல்லி தேவையான உதவிகள் செய்ய வச்சு, மருத்துவ உதவிகளை செய்ய வச்சு எல்லா உதவியும் பண்ணாங்க. ராமராஜனை எம்பி ஆக்குனாங்க. இத்தனைக்கும் ராமராஜன் வந்து எதிர்ப்பு அரசியல் ஆரம்பத்தில் பண்ணார். அதெல்லாம் மறந்துட்டு வந்து அவருக்கு வந்து அவரை ஆதரித்தாங்க, அவரை கௌரவப்படுத்தினாங்க, அதெல்லாம் இருந்துச்சு. அந்த அம்மா போனதுக்கப்புறம் இவங்களுக்கு அதெல்லாம் வந்து அது வேணாங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா ராமராஜன் வந்து செல்வாக்கை தேடிக்கிட்டாருன்னா நமக்கு செல்வாக்கு போயிடுமேனு அப்படி இந்த தலைமை வந்து நினைக்குதா என்னன்னு நமக்கு தெரியல. அப்படி தான் அப்படி நினைக்கிறாங்கங்கிற மாதிரி தான் இவங்க போகிற போக்கு தெரியுது. ஏன்னா லதா அவர்களை வந்து முதல்ல ஓபிஎஸ் இபிஎஸ் சேர்ந்துருந்தப்போ போய் போய் விரும்பி விரும்பி கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து அவங்கள வரவேற்று பேசு, அவங்கள காரு காரு கதவை திறந்து விட்டு அனுப்புகிற அளவுக்கு வந்து இவங்க இறங்கி போனாங்க. அதெல்லாம் ஒரு காலகட்டம். அதுக்கப்புறம் இபிஎஸ் தனியாக ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த சிந்தனையே போயிடுச்சு. அவங்களையும் வந்து இது பண்ணுறதில்ல, மதிக்கிறதில்ல, ராமராஜனையும் இது பண்ணுறதில்ல. ராமராஜனை கூப்பிட்டாலும் அவர் வரமாட்டார். ஏன்னா மரியாதை இல்லாத இடத்துல நம்ம ஏன் போய் இது பண்ணிக்கிட்டு இவங்களுக்காக என்ன இது பண்ணும், இவங்க ஏதோ பண்ணுறதுக்கு நம்ம ஏன் போய் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு. அவர் என்னென்னா, ராமராஜன் வந்து ரஜினிகாந்தோட குரு சிஷ்யன் படத்தில் நடித்தவங்க கௌதமி. அதான் முதல் படம். அவங்க சினிமாவில் நடிக்க வந்தப்போ முதல் படம் வந்து குரு சிஷ்யன். அந்த படத்துக்கு அப்புறம் ரஜினிகிட்ட அடுத்த படம் வாய்ப்பு கிடையாது. நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் ரஜினிகிட்ட அவங்க தர்மதுரை படம் மூலமாக திருப்பி வராங்க. அதுக்கு நடுவில் அந்த அம்மாவுக்கு வந்து சினிமாவில் வாய்ப்புன்னு வந்தது ராமராஜன் தான். தொடர்ந்து ஒரு நாலு படங்களை வரிசையாக நடிக்க வச்சார். ராஜா ராஜா தான், எங்கள் ஊர் காவக்காரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு படம் வரிசையாக வந்துச்சு. அப்படி ராமராஜன் வந்து ஒரு புதுசாக வந்திருக்காங்க, அவங்கள இது பண்ணி நடிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லி அவர் ராமராஜன் வந்து அவரும் விரும்பினார். இங்கே படத்தில் தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் அவங்களும் விரும்பி இவங்க நடிக்க வச்சாங்க. ஸோ அப்படித்தான் இவங்க இவங்க ராமராஜன் அன்றைக்கி வேணாம்னு சொல்லியிருந்தா கௌதமிக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும், சும்மா உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி கண்டிஷனில் இருந்தவர் ராமராஜன். ஒரு ஒரு ஆளுமையுள்ள ஒரு நடிகராக சினிமாவில் இருந்தவர். அவரை ஒதுக்கிட்டு கௌதமிக்கு இப்படி வாய்ப்பை கொடுத்துருக்காங்கன்னா இது என்ன மாதிரி போகுது, எந்த எந்த ரூட்டில் போகுதுங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடிச்சிருவோன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்க. இந்த கூட்டணி வலுவான கூட்டணி. வலுவான கூட்டணினா எந்த கூட்டணி? பாரதிய ஜனதாவோட மாட்டேங்கிறாங்க. விஜய் வந்து அவ்வளோ சாமானியமாக வந்து உள்ளே வந்து ஒட்ட மாட்டார். அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தா தான் வந்து அவர் வந்து கூட்டணிக்குள்ளே வருவார். வருவாரா இல்லையாங்கிறது தெரியல. அவர் இல்லை அப்படி ஒரு பேச்சே இல்லைன்ட்டார் அவர். இவங்க ஒரு பேச்சை சொன்னப்போ அவங்க இல்லைன்ட்டார் விஜய் சைட்லேருந்து. ஸோ இப்படி விஷயங்கள் போயிட்டுருக்கு. இது என்னென்னா, இந்த விஜய்க்கு வந்ததுக்கப்புறம் திமுக ரொம்ப சுறுசுறுப்பாயிடுச்சு. சுறுசுறுப்பு அரசியலை வந்து ரொம்ப வேகமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வேகத்துக்கு மற்றவங்களாம் ஈடு கொடுக்குறாங்களாங்கிறது தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் ரொம்ப கடுமையான போராட்ட களமான தேர்தலாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதுக்கு நடுவில் இந்த மாதிரி கட்சி வந்து வலுவாகணும், கட்சி வலிமையாக இருந்தால் தான் வந்து நம்ம வந்து இந்த ஓட்டு வங்கியை வலுப்படுத்த முடியும். ரெட்டையிலை மட்டுமே வந்து இவங்களை ஜெயிக்க வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறது அது ஒரு தவறான ஒரு கருத்து. ஏன்னா ரெண்டு தொண்ணூ தல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் அதே ரெட்டையினால தான் ஜெயலலிதா தோற்கடிக்கப்பட்டாங்க, அது மறந்துடக்கூடாது. ஸோ அது வந்து சரித்திரம் திரும்புங்கிறதுக்கு வந்து இதெல்லாம் ஒரு உதாரணங்கள். இது வந்து கவனமாக கையாளப்பட வேண்டிய பல விஷயங்கள் அதிமுகவில் இருக்குது. இப்படி நம்ம சொல்கிற அந்த விஷயம் அவங்க கவனத்துக்கு போய் அவங்க ஏதாவது தங்களை மாற்றிக்கிட்டா திருத்திக்கிட்டா நல்லது, அரசியலுக்கு நல்லது. திமுக வந்து ஓரங்கட்டுறதுக்கு இவங்க சரியாக இருந்தால் மட்டும்தான் அது வா சாத்தியப்படும். அந்த சந்தர்ப்பத்தை இப்போயே உருவாக்கிட்டால் நல்லாயிருக்கும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.